அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது தமிழ்நாடு மாநில தேர்தல் ஆணையத்தில் வாகன ஓட்டுநர் மற்றும் அலுவலக உதவியாளர் பணியிடங்கள் காலியாக உள்ளது. இந்த பணியிடங்களை நிரப்புவதற்கு விண்ணப்பிப்பதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. தமிழ்நாடு மாநில தேர்தல் ஆணையத்தில் காலியாக உள்ள பணியிடங்களை நிரப்புவதற்கு யார் யார் விண்ணப்பிக்கலாம், அதற்கான தகுதிகள் என்ன அப்படிங்கிற முழு தகவல்களையும் தெளிவா இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவை முழுசா பாருங்க. இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மனித சேவை சேனலை subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணி பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. தமிழ்நாடு மாநில தேர்தல் ஆணையம், அதாவது தமிழ்நாடு ஸ்டேட் எலெக்ஷன் கமிஷனில் காலியாக உள்ள பணியிடங்களை நிரப்புவதற்கு விண்ணப்பிப்பதற்கு அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இந்த பணியிடங்களுக்கு விண்ணப்பிப்பதற்காகவும் அதை பற்றிய முழு தகவல்களை தெரிந்து கொள்வதற்காகவும் இந்த வெப்சைட் ஓபன் பண்ணிக்கோங்க. www.tnsec.tn.gov.in. இந்த வெப்சைட்டோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். இதுதான் தமிழ்நாடு மாநில தேர்தல் ஆணையம், Tamilnadu state election commission அதிகாரப்பூர்வ இணையதளம். இந்த இணையதளத்தில் தான் தமிழ்நாடு எலெக்ஷன் கமிஷனில் காலியாக உள்ள பணியிடங்களை நிரப்புவது குறித்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இந்த வெப்சைட்டை ஓபன் பண்ணீங்கன்னா இதுல நிறைய தகவல்கள் எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கும். அப்படியே கொஞ்சம் கீழே வந்தீங்கன்னா இங்க ரெண்டு நோட்டிபிகேஷன் கொடுத்திருக்காங்க. தமிழ்நாடு மாநில தேர்தல் ஆணைய ஊர்தி ஓட்டுநர் காலி பணியிட அறிவிக்கை மற்றும் விண்ணப்ப படிவம். அதன் பிறகு தமிழ்நாடு மாநில தேர்தல் ஆணைய அலுவலக உதவியாளர் காலி பணியிட அறிவிக்கை மற்றும் விண்ணப்ப படிவம். இந்த மாதிரி இரண்டு நோட்டிபிகேஷன் கொடுத்திருக்காங்க. ஃபர்ஸ்ட்ல நம்ம இந்த ஊர்தி ஓட்டுநர், அதாவது டிரைவர் வேலை வாய்ப்புக்கான காலி பணியிடங்கள் என்ன, அதற்கான தகவல்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ஆப்ஷன்ல கிளிக் பண்ணிக்கோங்க. உடனே இந்த மாதிரி PDF ஃபார்மேட்ல ஒரு ஃபைல் ஒன்று ஓப்பன் ஆகும். இந்த ஃபைல்ல இதற்கான அறிவிப்பு மற்றும் விண்ணப்ப படிவம் எல்லாமே தெளிவாக கொடுத்திருக்காங்க. தமிழ்நாடு மாநில தேர்தல் ஆணையம் ஊர்தி ஓட்டுநர் காலி பணியிட அறிவிக்கை. தமிழ்நாடு மாநில தேர்தல் ஆணையத்தில் ஊர்தி ஓட்டுநர் நிலையில் ஏற்பட்டுள்ள காலி பணியிடங்களை நேரடி நியமனம் மூலம் நிரப்பிட தகுதியான விண்ணப்பதாரர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. பதவியின் பெயர் ஊர்தி ஓட்டுநர். மொத்த காலி பணியிடங்கள் 2. ஊதியம் 19,500 முதல் 62,000 என்ற அடிப்படையில் அரசு நிர்ணயம் செய்த இதர படிகளுடன் வழங்கப்படும். இன சுழற்சி எண் மற்றும் இடஒதுக்கீடு விவரங்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. பொதுமுறை பட்டியலில் கண்ட சாதியினர் முன்னுரிமை அடிப்படையின் பேரில் அருந்ததியர்கள், பெண்கள், கைவிடப்பட்ட விதவை, தமிழ் வழி கல்வி பயின்றவர்கள் போன்றவர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். வயது வரம்பு பொது பிரிவினருக்கு குறைந்தபட்ச வயது வரம்பு 18 முதல் 32, பிற்படுத்தப்பட்டோர் அதிகபட்ச வயது வரம்பு 34, பிற்படுத்தப்பட்டோர் 18 முதல் 34 வயதிற்குள் இருக்க வேண்டும். ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் 18 முதல் 37 வயதிற்குள் இருக்க வேண்டும். பிற தகுதிகள், அதாவது கல்வி தகுதிகள் 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். மோட்டார் வாகன சட்டம் 1988 படி உரிய அதிகாரம் பெற்ற அலுவலரால் வழங்கப்பட்ட இலகுரக வாகன ஓட்டுநர் உரிமம் பெற்றிருக்க வேண்டும். ஆட்டோ மெக்கானிசம் வித் ஃபர்ஸ்ட் எய்டில் அனுபவம் பெற்றுள்ளதற்கான சான்றிதழ் தேவை. விண்ணப்ப படிவம், மாதிரி விண்ணப்ப படிவம் இந்த இணையதளத்திலிருந்து பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். விண்ணப்ப காலம் 18/12/2025 முதல் 2/1/2026 வரை. அதற்கு முன்பாக விண்ணப்ப படிவம் சமர்ப்பிக்க வேண்டும். விண்ணப்ப படிவம் சமர்ப்பிக்க வேண்டிய கடைசி நாள் 2/1/2026. விண்ணப்பத்தை அனுப்ப வேண்டிய முகவரி: தலைமை நிர்வாக அலுவலர், தமிழ்நாடு மாநில தேர்தல் ஆணையம், எண் 208/2, ஜவஹர்லால் நேரு சாலை, அரும்பாக்கம், சென்னை 600106 என்ற முகவரிக்கு விண்ணப்பத்தை அனுப்பி வைக்க வேண்டும்.
கீழே இதற்கான நிபந்தனைகள் கொடுக்கப்பட்டுள்ளது. தகுதியுள்ள விண்ணப்பதாரர்கள் இணையதளத்திலிருந்து மாதிரி விண்ணப்ப படிவத்தினை பதிவிறக்கம் செய்து அனைத்து காலங்களையும் முழுமையாக பூர்த்தி செய்து கல்வி தகுதி, சாதி சான்று, முன்னுரிமை சான்று உள்ளிட்ட அனைத்து சான்றிதழ்களின் சுய சான்றப்பட்ட நகல்களை இணைத்து குறிப்பிட்ட காலத்திற்குள் சமர்ப்பிக்க வேண்டும். தேவையான இன சுழற்சி, வயது மற்றும் கல்வி தகுதியுள்ள நபர்களிடமிருந்து வரப்பெறும் விண்ணப்பங்கள் மட்டுமே ஏற்கப்படும். தகுதி இல்லாத விண்ணப்பங்கள் மற்றும் காலம் கடந்து பெறப்படும் விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும். சுய முகவரியுடன் கூடிய அஞ்சல் பில்லை ரூபாய் 30 ஒட்டப்பட்ட அஞ்சல் உறை ஒன்று இணைத்து அனுப்பப்பட வேண்டும். தகுதியுள்ள விண்ணப்பதாரர்களுக்கு நேர்காணல் நடைபெறும் இடம் மற்றும் தேதி குறித்த தகவல் விரைவஞ்சல் அல்லது மின்னஞ்சல் மூலமாக அனுப்பி வைக்கப்படும். நியமன எண்ணிக்கையை கூட்டவோ குறைக்கவோ அல்லது எத்தகைய காரணம் குறிப்பிடாமல் ரத்து செய்யவோ ஆணையத்திற்கு அதிகாரம் உண்டு. இவ்வாறு இதற்கான நிபந்தனைகள் கொடுக்கப்பட்டுள்ளது. கீழே இதற்கான விண்ணப்ப படிவம் கொடுக்கப்பட்டுள்ளது. விண்ணப்ப படிவம் தமிழ்நாடு மாநில தேர்தல் ஆணையம் ஊர்தி ஓட்டுநர் பணிக்கான விண்ணப்பம். விண்ணப்பம் சமர்ப்பிக்க வேண்டிய கடைசி நாள் 2/1/2026. விண்ணப்ப படிவத்தில் ஃபர்ஸ்ட்லே விண்ணப்பதாரர் பெயர், பாலினம், ஆண் பெண் மூன்றாம் பாலினம், பாலினம் டிக் பண்ணிக்கோங்க, தந்தை அல்லது கணவர் பெயர், பிறந்த தேதி, நாள், மாதம் மற்றும் வருடம். அதன் பிறகு புகைப்படம் ஒன்று ஒட்ட வேண்டும். அதாவது கையொப்பத்துடன் கூடிய புகைப்படம் ஒன்று, பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ ஒன்று இங்கே ஒட்டப்பட வேண்டும். வயது, தற்போதைய முகவரி, நிலையான முகவரி, விண்ணப்பதாரரின் தொலைபேசி எண், மின்னஞ்சல் முகவரி, மதம், வகுப்பு, சாதி சான்று இணைக்கப்பட வேண்டும். கல்வி தகுதி, எத்தனை ஆண்டுகள் ஓட்டுநராக பணி அனுபவம் பெற்றுள்ளீர்கள், இந்த மாதிரி தகவல்கள் எல்லாமே கேட்டிருக்காங்க. எல்லாமே தெளிவாக பூர்த்தி செய்து விண்ணப்பதாரர் கையொப்பமிட வேண்டும். இந்த விண்ணப்ப படிவத்தை பதிவிறக்கம் செய்து நகல் எடுத்து கேட்டிருக்கக்கூடிய விவரங்கள் எல்லாமே தெளிவாக பூர்த்தி செய்து கேட்டிருக்கக்கூடிய சான்றிதழ்களை எல்லாமே இணைத்து மேற்சொன்ற முகவரிக்கு 2/1/2026 முன்பாக தலைமை நிர்வாக அலுவலர், தமிழ்நாடு மாநில தேர்தல் ஆணையம், எண் 208/2, ஜவஹர்லால் நேரு சாலை, அரும்பாக்கம், சென்னை 600106 என்ற முகவரிக்கு அனுப்பி வைக்க வேண்டும். அதே மாதிரி அலுவலக உதவியாளர் பணிக்கும் திருப்பி இந்த பேஜ்ல வந்தீங்கன்னா இங்கே கொடுத்திருக்காங்க, தமிழ்நாடு மாநில தேர்தல் ஆணைய அலுவலக உதவியாளர் காலி பணியிட அறிவிக்கை மற்றும் விண்ணப்ப படிவம். இந்த லிங்க்ல நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி PDF ஃபார்மேட்ல ஃபைல் ஒன்று ஓப்பன் ஆகும். இதுலயும் அலுவலக உதவியாளர் பணிக்கான விண்ணப்ப படிவம் மற்றும் நிபந்தனைகள் எல்லாமே தெளிவாக கொடுத்திருக்காங்க. தமிழ்நாடு மாநில தேர்தல் ஆணையத்தில் அலுவலக உதவியாளர் நிலையில் ஏற்பட்டுள்ள காலி பணியிடத்தினை நேரடி நியமனம் மூலம் நிரப்பிட தகுதி வாய்ந்த விண்ணப்பதாரர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. பதவியின் பெயர் அலுவலக உதவியாளர், மொத்த காலி பணியிடங்கள் 7, ஊதியம் 15,700 முதல் 50,000 என்ற அடிப்படையில் வழங்கப்படும். மேலும் அரசு நிர்ணயம் செய்த இதர படிகளுடன் இன சுழற்சி விவரங்கள் எல்லாமே கொடுக்கப்பட்டுள்ளது. வயது வரம்பு கொடுத்திருக்காங்க. பொது பிரிவினருக்கு 18 முதல் 32 வயதிற்குள், பிற்படுத்தப்பட்டோர் 18 முதல் 34 வயதிற்குள், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் 18 முதல் 34 வயதிற்குள், ஆதி திராவிடர் பழங்குடியினர் 18 முதல் 37 வயதிற்குள் இருக்க வேண்டும். ஆதரவற்ற விதவைகள் 18 முதல் 37 வயதிற்குள் இருக்க வேண்டும். மாற்றுத்திறனாளிகளுக்கு 18 முதல் அதிகபட்சமாக 10 ஆண்டுகள் வரை கூடுதல் வயது வரம்பில் சலுகை உண்டு. அதன் பிறகு முன்னாள் இராணுவத்தினர் இவர்களுக்கான வயது விவரங்கள் எல்லாமே கொடுக்கப்பட்டுள்ளது. அதன் பிறகு தகுதிகள், கல்வி தகுதி விவரங்கள் கொடுத்திருக்காங்க. 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும், மிதிவண்டி ஓட்ட தெரிந்திருக்க வேண்டும், ஜெராக்ஸ் மற்றும் பிரிண்டர் இயந்திரங்கள் இயக்க தெரிந்திருக்க வேண்டும். விண்ணப்ப படிவம் இந்த இணையதளத்திலிருந்து பதிவிறக்கம் செய்து கொள்ள வேண்டும். விண்ணப்பிக்கும் காலம் 18/12/2025 முதல் 2/1/2026 வரை.
விண்ணப்பிக்க கடைசி நாள் 2/1/2026. விண்ணப்பத்தை அனுப்ப வேண்டிய முகவரி: தலைமை நிர்வாக அலுவலர், தமிழ்நாடு மாநில தேர்தல் ஆணையம், எண் 208/2, ஜவஹர்லால் நேரு சாலை, அரும்பாக்கம், சென்னை 600106 என்ற முகவரிக்கு உங்களது விண்ணப்ப படிவங்களை அனுப்பி வைக்க வேண்டும். கீழே நிபந்தனைகள் கொடுத்திருக்காங்க. தகுதியுள்ள விண்ணப்பதாரர்கள் இணையதளத்திலிருந்து விண்ணப்ப படிவத்தை பதிவிறக்கம் செய்து அனைத்து காலங்களையும் முழுமையாக பூர்த்தி செய்து கல்வி தகுதி, சாதி சான்று, முன்னுரிமை சான்று உள்ளிட்ட அனைத்து சான்றிதழ்களின் சுய சான்றொப்பமிட்ட நகல்களை இணைத்து குறிப்பிட்ட காலத்திற்குள் சமர்ப்பிக்க வேண்டும். தேவையான இன சுழற்சி, வயது மற்றும் கல்வி தகுதியுள்ள நபர்களிடமிருந்து வரப்பெறும் விண்ணப்பங்கள் மட்டுமே ஏற்கப்படும். தகுதியில்லாத விண்ணப்பங்கள் மற்றும் காலங்கடந்து பெறப்படும் விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும். விண்ணப்ப படிவத்துடன் சுய முகவரியுடன் கூடிய அஞ்சல் வில்லை ரூபாய் 30 ஒட்டப்பட்ட அஞ்சல் உறை ஒன்று இணைத்து அனுப்பப்பட வேண்டும். அரசு விதிகளின்படி முன்குறிப்பிட்ட இன சுழற்சி மற்றும் இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் நியமனம் மேற்கொள்ளப்படும். தகுதியுள்ள விண்ணப்பதாரர்களுக்கு நேர்காணல் நடைபெறும் இடம் மற்றும் தேதி குறித்த விவரங்கள் மின்னஞ்சல் அல்லது விரைவஞ்சலில் அனுப்பி வைக்கப்படும். நியமன எண்ணிக்கையை கூட்டவோ குறைக்கவோ அல்லது எத்தகைய காரணம் குறிப்பிடாமல் நியமனத்தை ரத்து செய்யவோ ஆணையத்திற்கு அதிகாரம் உள்ளது. இந்த மாதிரி நிபந்தனைகள் எல்லாமே கொடுத்திருக்காங்க. கீழே இதற்கான விண்ணப்ப படிவம் கொடுக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு மாநில தேர்தல் ஆணையம் அலுவலக உதவியாளர் பணிக்கான விண்ணப்பம். விண்ணப்பம் சமர்ப்பிக்க வேண்டிய கடைசி நாள் 2/1/2026. இந்த விண்ணப்ப படிவத்தினை விண்ணப்பதாரர் பெயர், பாலினம், தந்தை அல்லது கணவர் பெயர், பிறந்த தேதி போன்ற விவரங்களை தெளிவாக பூர்த்தி செய்து பாஸ்போர்ட் சைஸ் புகைப்படம் ஒன்று சுய சான்றொப்பமிட்டு ஒட்டப்பட வேண்டும். அப்புறமா கல்வி தகுதி விவரங்கள், தற்போதைய முகவரி, நிலையான முகவரி, விண்ணப்பதாரரின் தொலைபேசி எண், மின்னஞ்சல் முகவரி, மதம், வகுப்பு, சொந்த மாவட்டம், அந்த மாதிரி விவரங்கள் எல்லாமே பூர்த்தி செய்ய வேண்டும். மிதிவண்டி ஓட்ட தெரியுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆம், டிக் பண்ணிக்கோங்க. ஜெராக்ஸ் மற்றும் பிரிண்டர் இயந்திரங்கள் இயக்க தெரியுமா? ஆம், டிக் பண்ணிக்கோங்க. எந்த வகையான முன்னுரிமை ஆதாரமாக சான்று நகல் இணைக்கப்பட வேண்டும். இந்த மாதிரி இந்த விண்ணப்ப படிவத்தில் கேட்டிருக்கக்கூடிய விவரங்கள் எல்லாமே தெளிவாக பூர்த்தி செய்து கீழே ஒரு உறுதிமொழி கொடுத்திருக்காங்க. அதையும் ரீட் பண்ணி விண்ணப்பதாரர் கையொப்பமிட வேண்டும். விண்ணப்பத்துடன் அனைத்து சான்றிதழ்களின் சுய சான்றொப்பப்பட்ட நகல்கள் இணைக்கப்பட வேண்டும். தகுதியானவர்கள் நேர்காணலுக்கு அழைக்கப்படும் பொழுது அசல் ஆவணங்கள் சமர்ப்பிக்கப்பட வேண்டும். இந்த மாதிரி இந்த விண்ணப்ப படிவத்தை பதிவிறக்கம் செய்து நகல் எடுத்து கேட்டிருக்கக்கூடிய விவரங்கள் எல்லாமே தெளிவாக பூர்த்தி செய்து 2/1/2026க்கு முன்பாக தலைமை நிர்வாக அலுவலர், தமிழ்நாடு மாநில தேர்தல் ஆணையம், எண் 208/2, ஜவஹர்லால் நேரு சாலை, அரும்பாக்கம், சென்னை 600106 என்ற முகவரிக்கு அனுப்பி வைக்க வேண்டும். ஆகவே தமிழ்நாடு மாநில தேர்தல் ஆணையத்தில் காலியாக உள்ள ஊர்தி ஓட்டுநர் மற்றும் அலுவலக உதவியாளர் பணியிடங்களை நிரப்புவதற்கு விருப்பமும் தகுதியும் உள்ளவர்கள் இவ்வாறு உங்களது விண்ணப்ப படிவத்தை பதிவிறக்கம் செய்து பூர்த்தி செய்து சமர்ப்பிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க. Manitha Sevai சேனலை subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணி பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.